கனடாவில் இதய துடிப்பு நின்ற இதயம் ஒன்றை நோயாளி ஒருவர் உடலில் பொருத்தி அவருக்கு மறுவாழ்வு கொடுத்துள்ளனர் மருத்துவர்கள். இன்றைய காலகட்டத்தில் இதய மாற்று அறுவை சிகிச்சைகளாக ஏராளம் நோயாளிகள் காத்திருக்கும் நிலையில் இந்த அறுவை சிகிச்சை மருத்துவ உலகில் ஒரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. பொதுவாக மூளைச்சாவு அடைந்த ஒருவரின் இதயத்தை அவரது இதயம் துடித்துக் கொண்டிருக்கும் போதே அகற்றி இதயம் தேவைப்படும் மற்றொருவருக்கு பொருத்துவதுதான் வழக்கம். ஆனால் சர்க்குலேட்டரி கிரைட்டீரியா ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் எனும் முறையில் மரணமடைந்த ஒருவருடைய உடலில் இருந்து இதயத்தை அகற்றி இதயம் தேவைப்படும் ஒருவர் உடலில் பொருத்துகிறார்கள். அவ்வகையில் கனடாவில் இதய துடிப்பு நின்ற இதயம் ஒன்றை நோயாளி ஒருவர் உடலில் பொருத்தி அவருக்கு மறுவாழ்வு கொடுத்துள்ளார்கள் மருத்துவர்கள். கனடாவின் டொரண்டோ பொது மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள் இந்த சாதனையை படைத்துள்ளார்கள். இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்ட, அதாவது இதய தானம் பெற்று அந்த நோயாளியின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதாக அந்த அறுவை சிகிச்சையில் மேற்கொண்ட மருத்துவ குழுவில் ஒருவரான டாக்டர் சயிட் அலிரெசா ரபி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் மட்டுமே ஒரு லட்சத்து மூவாயிரம் பேர் இதய மாற்று அறுவை சிகிச்சைக்காக இதய தானம் பெற காத்திருக்கிறார்கள். ஆக இதய மாற்று அறுவை சிகிச்சைக்காக ஏராளம் நோயாளிகள் காத்திருக்கும் நிலையில் இந்த அறுவை சிகிச்சை மருத்துவ உலகில் ஒரு மைல்கல்லாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.